ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு our சேனல் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டெய்லி நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய குட்டி குட்டி ஆங்கில வாக்கியங்கள் தான் லேர்ன் பண்ண போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் காலையிலே எழுந்திடு early Wake up early பற்களை துலக்கு Brush your teeth Brush your teeth

அதை அதன் இடத்தில் வை கீப் இட் இன் இட்ஸ் பிளேஸ் கீப் இட் இன் இட்ஸ் பிளேஸ் விளக்கை அணை டேர்ன் ஆஃப் த லைட் டேர்ன் ஆஃப் த லைட் கைகளை கழுவவும் வாஷ் யுவர் ஹேண்ட்ஸ் வாஷ் யுவர் ஹேண்ட்ஸ்

Throw the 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 garbage கழுவவும் Wash dishes மேசையை அமைக்கவும் Set the table தண்ணீரை கொதிக்க வைக்கவும் Boil த வாட்டர் காய்கறிகளை நறுக்கவும் the கட் வெஜிட்ஸ் காஃபியை கிளறவும் தொலைக்காட்சியை இயக்கவும் ஸ்விட்ச் ஆன் the டிவி switch on the TV. ஒலியை குறைக்கவும். Reduce the volume. Reduce the volume. ஆடைகளை உலர்த்தவும். Dry the clothes. Dry the clothes. பல்பை உழுங்கு படுத்தவும். Fix the bulb. Fix பல்ப் துணிகளை இஸ்திரி போடு அதை வெளியில் வைக்கவும் கிப் இட் அவுட்சைட் கிப் இட் அவுட்சைட் மேசையை துடைக்கவும் வைப் த டேபிள் வைப் the table A remote எடுக்கவும் take the remote take the remote செல்போனை charge செய்வோம் charge your phone charge your phone படிக்கையை சீட் செய்வோம் make the bed make the bed ஜன்னலை மூடவும் Close the window Close the window குளிர்சாதன பெட்டியை திறக்கவும் Open the fridge Open the fridge பாலை எடுக்கவும் Take the milk Take the milk உணவை பரிமாறவும் வாழைப்பழத்தை உரிக்கவும் பீல் த பனானா Peel the banana, Peel the banana. அடுப்பை இயக்கவும் Turn on the stove Turn on the stove மெழுகுவத்தியை அணைக்கவும் Blow out the candle Blow out the candle பாத்திரத்தை மூடவும் Cover the vessel Cover the vessel நாட்காலியை கொண்டு வரவும் bring the chair bring the chair குழாயை மூடவும் turn off the tap turn off the tap சாப்பாட்டிற்கு அனைவரையும் அழைக்கவும் call everyone for dinner call everyone for dinner சீக்கிரம் தூங்கவும் இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்